கடந்த 16ஆம் திகதி அன்று இங்கே ஒரு நபர் ஒரு ஆள் வந்து இவ்வாலயம் எப்பொழுது அடைக்கப்படும், அது மட்டும் இல்லாமல் ஆலயத்தில் ஆறு சங்கரவர்கள் என்று இவ்வினந்தெரியாத நபர் என்னுடைய சிஷியனிடம் கேட்ட பொழுது அவர் இதுக்குரிய விளக்கங்களை கொடுத்தார். அதற்கு பின்புதான் இவ்வாலயத்தில் இவ்வாறான அசம்பாவிதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. நாங்கள் வழமையாக இங்கே தான் தங்குறது, நேற்றிரவு இங்கே தங்கவில்லை. நாங்கள் இங்கே தங்காத காரணத்தை வைத்துத்தான் இவ் அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்கின்றது. எங்களிடம் விசாரணை செய்த இனந்தெரியாத நபரின் ஊடாகத்தான் அசம்பாவிதங்கள் ஏற்பட்டிருக்கின்ற சந்தேகத்தை நாங்கள் நிறுவுகின்றோம்.
மட்டக்களப்பு வாழைச்சேனை வாகனேரி பகுதியில் உள்ள ஸ்ரீ சித்திவிநாயகர் கோவில் நேற்றிரவு இனம் தெரியாத நபர்களினால் உடைக்கப்பட்டுள்ளது. வழமை போன்று நேற்று சனிக்கிழமை கோவிலில் பூஜைகளை முடித்துவிட்டு இன்று அதிகாலை பூஜை வழிபாடுகளுக்காக கோவிலுக்கு சென்ற பூசகர் கோவில் உடைக்கப்பட்டுள்ள சம்பவத்தை அவதானித்துள்ளார். இதனையடுத்து கோவில் நிர்வாகத்திற்கு தகவல் வழங்கியதை அடுத்து வாழைச்சேனை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான எஸ். வியாழேந்திரன், ஸ்ரீதரன் மற்றும் கிழக்கு மாகாண விவசாய அமைச்சர் துரைராஜசிங்கம் ஆகியோர் நேரில் சென்று நிலைமைகளை ஆராய்ந்துள்ளனர். நாட்டில் மதங்களுக்கிடையில் குழப்பத்தை ஏற்படுத்தும் சிலர் இவ்வாறான தாக்குதல்களை மேற்கொள்வதாக கிழக்கு மாகாண விவசாய அமைச்சர் துரைராஜசிங்கம் தெரிவித்துள்ளார்.
சமூக விரோத சக்திகள் இந்த விடயங்களிலே ஈடுபட்டால் அந்த சமூக விரோத சக்திகள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். இப்பொழுது மத சம்பந்தமான குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கு இந்த நாட்டிலே பல்வேறு விதமான நடவடிக்கைகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அவ்வாறான ஒரு மத நல்லிணக்கத்தை குழப்புகின்ற ஒரு விடயமாக இது இருக்கக்கூடாது.
இதேவேளை இனங்களுக்கிடையில் குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் செயற்படுபவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என தெரிவிக்கும் ஜனாதிபதி அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சதாசிவம் வியாழேந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இந்த நல்லாட்சி அரசு, குறிப்பாக இந்த நாட்டினுடைய மேன்மதங்கிய ஜனாதிபதி அவர்கள், பிரதமர் அவர்கள், இந்த மத ரீதியான இன ரீதியான வன்முறைகளை, கலவரத்தை தூண்டுபவர்கள், இவ்வாறான செயற்பாடுகளை மறைமுகமாகவும் நேரடியாகவும் செயற்படுகின்றவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் சொல்லுகிறார்கள். ஆக அவர்கள் சொல்லுகின்ற அந்த வார்த்தைகள் அவை பேச்சளவில் இல்லாமல் வேகமாக அவை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். இவ்வாறான குற்றம் இழைத்தவர்கள் வேகமாக கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.